எடுங்க எடுங்க, போடுறேன் உங்களுக்கு வா.
மூதாட்டி கை தேக்கியும் நிறுத்தாமல் சென்ற அரசு மகளிர் பேருந்து.
எடுங்க எடுங்க, போடுறேன் உங்களுக்கு வா.
வந்துச்சுங்க, சனி பிடிச்சதுங்க, ஏறி ஏறு கைசாட ஏறி ஏறு அப்படின்னு சொல்றாங்க. நாதாரு பரம்போக்கு ஏறி ஏறு சீ வந்துட்டேன் அப்படின்னு எத்தனை வாட்டி கேட்டுக்கிறாங்க. காதுல நான் பெரிய பஸ்ஸுக்கு தான் போறது.
இப்படி வந்து இப்படி வந்து போகுது பாருங்க, நிற்காம அந்த இடத்துல.
நாங்கள் தான் பஸ் ஸ்டாப்பு.
அதான் பஸ் ஸ்டாப்பு, நிற்காம போகுது அங்கே.
நான் எப்போ போனாலும் பஸ்ஸுக்கு போனாக்கா பஸ்ஸை நிறுத்தது கிடையாது. ஏன் சார் அப்படி பண்றீங்க? கவர்மெண்ட் பஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க, ஃப்ரீயா கொடுக்குறாங்க ஜென்ஸுக்குன்னு.
நடத்துனர் அவதூறாக பேசுவதாகவும் மனம் நொந்து பேசிய மூதாட்டி.
அதுக்குன்னு எதுக்கு சார் அவங்க சம்பளம் கொடுத்து வயசானவங்களை ஏற்றின்னு போறதுக்கு தான் சார் சம்பளம் கொடுக்குறீங்க நீங்க? இப்படி இருந்தால் கவர்மெண்ட்டுக்கு எப்படி சார் நாங்கள் ஓட்டு போறது சொல்லுங்க? நாங்கள் வேலை செஞ்சதை எங்களுக்கு சோறு, நாங்கன்னா கவர்மெண்ட் துட்டை எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். எங்கள் வீட்டில் பசங்க படிக்கிறதுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏன் ஏழைப்பட்டவங்கன்னா அவ்வளோ இலக்காரமாயிடுச்சே சார் உங்களுக்கு. எனக்கு புள்ளையும் இல்லை புருஷனும் இல்லை சார். ஒரு புள்ள மென்டலு, அதுக்கு சேர்க்கறதுக்கு கூட என்கிட்ட காசு கிடையாது. எப்படியோ வேலை செஞ்சு பசங்களை படிக்க வச்சுருக்கிறேன் சார் நான்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் தொழிற்பேட்டை எம்என்டி சாலையில் உள்ள ஐந்து பேருந்து நிறுத்தங்கள்ல பல தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் நிற்காமல் செல்வதா அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. குறிப்பா பெண்களுக்காக இலவச பயணம் வழங்கும் பிங்க் அரசு பேருந்துகள் பெண்கள் மற்றும் முதியவர்கள் கை அசைத்த போதும் நிற்காமல் செல்வதா கூறப்படுது. அந்த வகையில தான் டிசிஎல் கம்பெனி அருகே பேருந்து நிறுத்தத்தில் நின்ற அறுபது வயது சாரதா என்ற மூதாட்டி மகளிர் அரசு பேருந்து நிறுத்த முயன்ற போதும் நிற்காமல் சென்ற காட்சிகள் சமீபத்துல சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகி இருந்துச்சு. இதே நிலை தொடர்ந்து நடந்து வருவதால வயதானவர்களும் பெண்களும் செய்வதறியாமல் தவித்து வருவதா மூதாட்டி சாரதா மாவட்ட நிர்வாகத்திடம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேதனையோடு கோரிக்கை வைத்திருக்காங்க.